ஹாய் கைஸ், தன்ல ஒரு மிகப்பெரிய அப்டேட் இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியாது. சரியா எனக்கு லேக் ஆகும் சார், நிறைய பேர் எக்ஸிட் ஆகல, மொபைல்ல கூட எக்ஸிட் ஆக முடியல. சில பேருக்கு நிறைய நிறைய ட்ரேடிங் ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்கு. தன்ல ஒரு வைஃபை உடைய சிம்பிள் இருக்கு. அந்த வைஃபை சிம்பிளை நீங்க ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ட்ரேடிங் லேக் ஆகாது. நீங்க எடுத்த என்ட்ரிஸ் கரெக்டான இடத்துல எக்ஸிட் ஆகும். அதுல என்ட்ரியும் பர்ஃபெக்டா இருக்கும். உங்களுக்கு எக்ஸிட் என்ட்ரி கரெக்டா இருந்துச்சுன்னா நீங்க ஸ்லிப்பேஜ் ஆகாது, நல்ல ப்ராஃபிட் புக்கிங் இருப்பேன். நான் உங்களுக்கு சார்ட்ல காட்டுறேன் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. ஓகே, வீடியோ பார்த்தா பாருங்க சார், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. Don't time pass பண்றதுக்கோ இல்ல இங்க வந்து சும்மா நுசுசான்றதுக்கெல்லாம் வேண்டாம். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் மட்டும் பாருங்க. ரெண்டு பேர் பார்த்தாலே போதும். பல பேர் பார்க்கணும், பல லட்சம் பேர் பார்க்கணும் அவசியம் இல்லை. எனக்கு யூடியூப் ரெவன்யூ வந்து தான் நான் பெரிய ஆளாகணும்னு அவசியமே கிடையாது. ரைட்டுங்களா? ட்ரேடிங்ல அந்த அளவுக்கான ஆண்டவன் எனக்கு அனுகிரகம் கொடுத்துருக்கான். ரைட்டுங்களா? இன்ட்ரெஸ்டட் மக்களை மட்டும் பாருங்க. இது யூஸ்ஃபுல்லான video. Okay, thank you so much. பார்க்கலாம் எப்படி இருக்கு.
ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் Trading with Raj. Dhan trading அக்கௌண்ட்ல மிகப்பெரிய ஒரு அப்டேட் இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியாது. ஓகேங்களா? ஏன்னா சில பேர் பார்க்கும்போது ஸ்லீப்பேஜ் ஆகும். நிறைய பிக் குவான்டில் பண்றாங்க அப்படின்னாக்கா ஸ்லீப்பேஜ் ஆகும். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ப்ரீமியம் போயிட்டு இருக்குன்னா அங்கிருந்து ஒரு five points to ten points move பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க புக் பண்றது seven points to six points தான் மூவ்மெண்ட்டாக ஆகும். நீங்க அந்த இடத்துல புக் பண்ணும்போது ஸ்லிப்பேஜ் ஆகும். ஓகே, ப்ரீமியமோட ஸ்லிப்பேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காக என்னோட தன் ட்ரேடிங் அக்கௌண்ட்ல நான் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரேடிங் அக்கௌண்ட், ஓகே, பர்ஃபெக்டா ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை நீங்க ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு இனிமேல் ஸ்லிப்பேஜ் ஆகாது. யாரா தன் ட்ரேடிங் அக்கௌண்ட்டை நீங்க ஓப்பன் பண்ணா இருக்கீங்களோ, என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கிற போல ஓப்பன் பண்ணுங்க. நான் கிவ்அவே ஆஃபர்ஸ் பண்ணியிருக்கேன். Okay, one month only five hundred rupees lock பண்ணா கூட போதும். கண்டினியூவா இருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கேமிங் லேப்டாப் நான் ஆஃபர் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் மானிட்டர், ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் எல்லாம் அறிவிச்சிருக்கேன். எல்லாமே ரெடியா இருக்கு. நீங்க ரெடியா? நான் ரெடி எப்போ. ஓகே, பாத்தீங்களா? ஓப்பன் பண்ணாதான் ஓப்பன் பண்ணீங்க. இந்த அது எந்த ஆப்ஷன்ன்றத விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகே, இது ட்ரேடிங் அக்கௌண்டோட தன்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்ஸ். இது பார்க்கும்போது நிஃப்டி ஃபிஃப்டி சார்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். Okay, Nifty fifty chart open பண்ணியிருக்கேன். இப்போ என்னோட கர்சரை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த அப்சைடில் பார்த்தீங்கன்னா பை அண்ட் செல் எல்லாம் இருக்கும், ஸ்கேல்பர் மோட் இருக்கும், இது square up momentum, option chain, இது பஸ்காட் ஆர்டர். இதை பார்க்கும்போது அதுக்கப்புறம் பார்க்கும்போது யூசர் செட்டிங்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய த்ரீ ஆப்ஷனுக்கு மேலே ஒரு ஒய்ஃபை சிம்பிள் மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, தன் ஒய்ஃபை அப்படின்னு இருக்கும். நான் கர்சர் கொண்டு போனால் அதில் உங்களுக்கு பாப்ப போகிறோம். ஓகே, தன் ஒய்ஃபைவை இந்த இடத்துல கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல தன் ஒய்ஃபை ஆர்டர் அப்படின்னு வரும். ஓகே, இது என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இன்ஸ்டன்டா பிளேஸ் ஆகக்கூடிய ஆர்டர்ஸ், டோட்டலாக குயிக் மூமெண்டம், ஒரு குயிக் எக்ஸிட், உங்களுக்கு ஸ்லிப்பேஜ் ஆகாது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரேடிங் பண்றதுக்கு முன்னாடி இதை ஆன் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் சார்ட் பண்ற சார்ட் ஆன் பண்ணணுன்னே என்ன பண்ணுங்க, இங்க ஆன் பட்டன் இருக்கா, இந்த ஆன் பட்டனை இங்க ஆன் பண்ணிடுங்க. இப்போ ஒய்ஃபை ஆர்டர் ஆன் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிள் வரும். இது ஆன் ஆகிட்டோம்னா மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரீன் கலர்ல உங்களுக்கு சிம்பிளும் வரும். இப்போ ஆப்ஷன் செயின்ல நீங்க ட்ரேடிங் பண்றீங்க. ட்ரேடிங் பண்ணும்போது ஆப்ஷன் செயின்ல பாக்குறீங்கன்னா இண்டெக்ஸ்ல ட்ரேட் பண்ண முடியாது. ஆப்ஷன் செயின்ல ட்ரேட் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் ட்ரேடிங்லும் இது ஆன்ல இருக்கும். ஓகே, இப்போ பை அண்ட் செல் பண்றீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க.
இங்கிருந்து மார்க்கெட் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணிருக்கு. ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி வந்திருக்கு. பிரேக் அவுட்ல இருந்து பார்க்கும்பொழுது மார்க்கெட் ஒரு ஃபுல் பேக் பண்ணி போயிருக்குன்னு வச்சுக்கல. இங்க ஆர்டர் பிளேஸ் பண்றீங்கன்னா கரெக்டாக அந்த ஆர்டர்லேயே கரெக்டாக பார்க்கும்போது நைன்டி நைன் ருபீஸ்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்ல உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆகும். நீங்க அங்கிருந்து பார்க்கும்போது ஒரு டூ கேன்ஸ் மட்டும் ஹோல்டு பண்றீங்க, ஒன் ஜீரோ செவன் வரையும் ஹோல்டு பண்றீங்க, ஒரு five point two six points cancel பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல வரையும் ஸ்லிப்பேஜ் ஆகாம எக்ஸிட் ஆகும். ஓகே, ட்ரேடிங்ல ரொம்ப இம்பார்ட்டன்ஸான விஷயங்கள் இருக்கு சார். சூப்பரான ஒரு விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ட்ரேடிங் தன்னோட ட்ரேடிங் அக்கௌண்ட்ல நிறைய அப்டேட் பண்ணிருக்காங்க. சிம்பிள் லாஜிக் சார். இங்க பாருங்க, ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கா? டவுன் ட்ரெண்ட்ல இருந்தும் உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருக்கு. High level sell, lower sell, lower. இங்க பார்க்கும்போது higher high momentum, W pattern, நான் சொன்ன மாதிரி டபிள்யூ பேட்டர்ன் பிரேக் அவுட் பண்ணிருக்கு. Higher high momentum, higher high momentum, higher high momentum. Okay, இப்போ மார்க்கெட்ல இந்த இடத்துல உங்களுக்கான என்ட்ரி லெவல்ஸ் ஆன விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல உங்களுக்கு என்ட்ரி லெவல்ஸ்க்கான விஷயங்கள் இருக்கு. நீங்க ரிஸ்க் பொறுத்தவரையும் இந்த கேண்டலுக்குள்ள ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க. இந்த கேண்டலுக்குள்ள ரிஸ்க் எடுக்கிறீங்க. அப்போ இங்க இருந்து ஃபைவ் டு டென் பாயிண்ட்ஸ் வந்து ஈஸியா நீங்க ஸ்கேல்பிங் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஓகே, என்னோட ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், எங்க ஸ்ட்ராட்டஜி வேணும், உங்களை மாதிரி எனக்கு ஸ்கேல்பிங் பண்ணணும் சார் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நீங்க போனீங்கன்னா மெம்பர்ஷிப் வீடியோ இருக்கும். யூடியூப் சேனலுக்குள்ள போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாத லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. அதுக்குள்ள டைம் அண்ட் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்கும். டைம் அண்ட் ஸ்ட்ராட்டஜி இன்னைக்கு நான் அப்டேட் பண்ணிருக்கேன். என்ட்ரி லெவலும் டார்கெட் லெவலும், என்ட்ரி ஒரு எக்ஸிட். என்ட்ரி கொடுத்துடலாம், ஆனால் எக்ஸிட் பண்ண முடியாது. அப்போ எக்ஸிட் லெவலும் தெரியணும். அப்போ எக்ஸிட் லெவல் எதுன்ற விஷயங்கள் நான் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதுங்க என்னோட டைமண்ட் ஸ்ட்ராட்டஜியில் ஜாயின் பண்ணீங்க. பேசிக் கிளாஸஸ் வேணும்னா உங்களுக்கு சில்வர்ல ஜாயின் பண்ணீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது வேணும்னா உங்களுக்கு கோல்டுல ஜாயின் பண்ணீங்க. LIVE TRADING ஆஃப்டர்நூன்ல ஏன் நான் லைவ் ஒன் ஆர் டூ டேஸ்ல பொறுத்த போது லைவ் வந்து நான் வரல அப்படின்றதுக்கான காரணம், அன்னைக்கு கன்சல்டேஷன் மார்க்கெட், அன்னைக்கு ட்ரேட் பண்றதை விட நீங்க ட்ரைவேட் தான் தலை வைக்கலாம். ஓகேங்களா? ட்ரேட் பண்ணி இருக்க பைசா எதுக்காக இழக்கணும்? அவ்வளவு பெரிய விஷயங்களா? பைசா அதிகமா இருந்தால் ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ள வர வேண்டிய அவசியமே இல்லை. நான் அவாய்ட் பண்றேன் சொல்றேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் ஃப்ரீ டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணுவேன். ஃப்ரீ டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணாதுங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, நீங்க அது மூலமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஆப்ஷன் எல்லாம் ஆட் பண்ணிக்க சார். இந்த ஆப்ஷன் எல்லாம் வெரி இம்பார்ட்டன்ஸான ஆப்ஷன். ஓகே, யாருமே சொல்லாத ஒரு கண்டென்ட்ஸ் இதெல்லாம். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் யூஸ் பண்ணிருக்கேன் சார், நிறைய ட்ரேடிங் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிருக்கேன். ஓகே, எனக்கு பிடிச்சது ஸ்கேல்பிங்ல பெஸ்டான ட்ரேடிங் அக்கௌண்ட்னா தன் மட்டும் தான். இது ஆர்டர் பிளேசிங் பொறுத்தவரை இன்ஸ்டன்ட் ஆர்டர். இதுல லாட் சைஸ் விட உங்களுக்கு குவான்டிட்டி சைஸ் ஈஸியா காட்டும். மொபைல் வாட்ச் லிஸ்ட்ல போட்டு உங்களுக்கான அமௌண்ட்ஸ் நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு மார்ஜின் யூஸ் ஆகும் போது, எவ்வளவு பைல் ஆகும் போது, எவ்வளவு செல் ஆகும் போது அப்படின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு டோட்டலாவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க இன்ஸ்டன்டாவே. அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி இன்னைக்கு ஸ்டாக்ஸ் அப்ல இருக்கா டவுன்ல இருக்கான்னு மொத்தம் ஸ்கேனர்ஸ் இருக்கா, அதை அப்டேட் பண்ணிட்டே வீடியோஸ் தான். ஓகே, லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ் அப்டேட் கொடுத்துட்டே வந்திருக்கேன். இந்த தன் வைஃபை என்ற ஆர்டர்ல நீங்க கண்டிப்பா நீங்க ஆன் பண்ணிக்கங்க. இனிமேல் ட்ரேட் பண்ண முன்னாடி இதை ஆன் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க. சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. Okay, thank you so much. இது உங்கள் trading with Raj. Bye, thank you.